வணக்கம் உறவுகளே, முல்லைத்தீவு செய்திகளுடன் சந்திப்பவர் நான் உங்கள் சுவிஸ்மாலா. முள்ளிவாய்க்காலில் பயணிகளுடன் கரையொதுங்கிய கப்பல். நேற்று காலை கடற்தொழிலுக்கு சென்றவர்களால் கரையொதுங்கிய கப்பல் ஒன்று காணப்பட்டது. இதனையடுத்து முல்லைத்தீவு மீன்பிடி தொழிலாளர்களால் பார்வையிடப்பட்ட பொழுது நூற்றி மூன்று மியன்மாரைச் சேர்ந்தவர்கள் கரையொதுங்கி வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இவர்களில் முப்பத்தைந்து சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணி தாயும் அடங்கியுள்ளனர். கடலின் அலைகளின் வீச்சின் வேகத்தால் கரையை அடைய முடியாமல் கடலில் கப்பல் தத்தளித்த வண்ணமாய் இருக்கின்றனர். சுகாதார வைத்திய அதிகாரிகள் பார்வையிட்ட பொழுது இக்கப்பலில் உள்ளவர்களில் சிலர் உடல்நிலை தளர்ந்தவர்களாய் காணப்படுவதாகவும் செய்திகள் வருகின்றன. முல்லைத்தீவு மக்கள் இவர்களுக்கான தண்ணீர்கள், ஜூஸ்களை வழங்கி வருகின்றனர். இருப்பினும் முல்லைத்தீவு மக்கள் இவர்களை கரை சேர்த்து பாதுகாக்க வேண்டுமென்றும் ஒன்பது மணியளவில் வந்து சேர்ந்தவர்களை அதிக நேரம் கடலில் தத்தளிப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். வலியை சுமந்த முல்லை மக்கள் அவர்களின் வலியை புரிந்தவர்களாய் சாப்பாடு வழங்க அனுமதி கேட்டு நின்றுள்ளனர். இவர்களை சட்டரீதியான நடவடிக்கைகள் எடுத்து பராமரிப்பதற்காக கடற்படையைச் சேர்ந்தவர்கள் திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப் போவதாக இறுதியான செய்திகள் எமக்கு கிடைத்துள்ளன. மீண்டும் ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் சுவிஸ்மாலா. நன்றி, வணக்கம்.